காரி துப்பிய ttfvasan, என்னடா பிரச்சனை, எதையோன்னு கிளப்பிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு நமக்கு தோணுது இல்லைங்களா? இந்த ttf வாசனுக்கு சுத்தி சுத்தி அடிக்க மாட்டது. ஆனா இதனால அவர் சொன்ன ஒரு விஷயத்தினால, ஒரு செய்தினால இன்னைக்கு ட்ரெண்டிங் ஆகி திமுகவோட மார்க்கெட் சரிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கிறார் ttfvasan. அந்த செய்தியை தான் நாம ஒரு காணொலி தொகுப்பா இதுல பார்க்க போறோம். அப்படி என்ன நடந்துச்சு, எதனால திமுகவோட மார்க்கெட் சரிஞ்சது? ஏன்னா ஏதோ ஒண்ணு செஞ்சு யானை தன் தலையில தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்ளுங்கிற ஒரு செய்தி மாதிரி இவங்களே இவங்களுக்கு ஆப்பு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம வந்து செய்தி தொகுப்பை பார்க்க போறோம். உங்களோட நான் உயிர்மை வசந்தகுமார். வாங்க காணொலிக்குள்ள போவோம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ttfvasan காரி துப்பிட்டாரு, ஒரு சர்ச்சையை கிளப்பக்கூடிய ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்கிறாரு. அவரை அரெஸ்ட் செஞ்சுட்டாங்க காவல்துறை. எதனால அரெஸ்ட் செஞ்சாங்க அப்படிங்கறத நம்ம விரிவா பாக்குறோம். அதாவது வீலாக்குன்னு சொல்லிட்டு அவரு கார்ல போக போக செல்போன் பேசிக்கொண்டு ட்ரை பண்ணி இருக்கிறார், ஓட்டி இருக்கிறார் வண்டியை. அதனால காவல்துறை அதுவும் அவர் செல்போன் போட்டி பேசிக்கொண்டு ஓட்டுனதுனால வந்து அஜாக்கிரதையை ஓட்டி இருக்கிறாருன்னு சொல்லி அவரை கைது செஞ்சு நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஆஜர்படுத்திக்கிறாங்க. சரி, அவர் கைது செஞ்சதெல்லாம் சரி, நாங்க பாராட்டுறோம். இந்த மாதிரி தவறு நடக்கிறத வந்து தட்டி கேட்கணும் உண்மையான காவல்துறை, அதை நாங்க வந்து வரவேற்கிறோம், ஏத்துக்கிறோம். ஆனால் அதே காவல்துறை, அதாவது இர்ஃபான் அவர்கள் வந்து அவர்களுடைய யூடியூப் சேனல்ல உதயநிதி ஐயா அவர்கள் பேசிக்கொண்டு வண்டியை ஓட்டி கொண்டு இருந்தார். அதாவது கேமரா பிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த கேமரா முன்னாடி இவர் கேள்வி கேட்கவும் அவரு பதில் சொல்லவும்னு சொல்லி ஓட்டிட்டு இருந்திருக்கிறாரு. அது எப்படின்னா, இவரு உதயநிதி ஐயா தான் வந்து வண்டியை ஓட்டுறாரு, ஓட்டிக்கிட்டே இவருக்கு பதில் அளிக்கிறாரு. அப்படி ஓட்டும் போது கவனம் எங்கே இருக்கும்னா கேமரா பதிவுலையுமே அவர் கேட்கக்கூடிய கேள்வியிலையும் நாம என்ன விடை சொல்லலாங்கிறத. அப்ப அந்த கவனச்சிதறல் ஏற்படலையா அப்படின்னு நான் கேட்கல, பல்வேறு ஊடகங்கள்ல தெளிவா அவருடைய பிரச்சனை வரக்கூடிய செய்திகள் இருக்குது பாத்தீங்களா, அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல, அதாவது கருத்து பெட்டியில நிறைய பேர் கேள்விகளையும் ஆதங்கத்தையும், அதாவது ttf வாசனுடைய மிக முக்கிய ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அவருடைய நேயர்கள் அவங்க பொங்கி நிறைய கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கேள்விக்கு மாதிரி இங்க அவர் கேட்டது என்னன்னா, அவரை ttf வாசனை கைது செஞ்சுட்டு போறப்ப அவர் ஊடகத்தை பார்த்த கேட்ட கேள்வி, இங்க வாங்க ரோட்டு கூட்டிட்டு போங்க, நான் எத்தனை பேர் ஹெல்மெட் போடல, இன்சூரன்ஸ் இல்லாம லைசன்ஸ் இல்லாம டிரைவ் பண்றாங்க, அதே சமயம் சீட் பெல்ட் இல்லாம எத்தனை பேர் ஓட்டுறாங்கன்னு நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. இங்க இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல பாத்தீங்கன்னா காவல்துறை உங்கள் நண்பன் அப்படிங்கிறவங்க இந்த வாகனத்தை வந்து இன்சூரன்ஸ் செய்யல, ஹெல்மெட் போடல அப்படின்னு சொல்லி கைது பண்ணக்கூடிய நடவடிக்கையில இருக்கிறவங்க மக்களோட சமரசம் செஞ்சு போய்க்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து நம்ம எல்லா பக்கமும் பார்க்கக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. இதுல ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையும் நேர்மையுமாவே அந்த வழக்கு, அதாவது ஹெல்மெட் போடாம இன்சூரன்ஸ் இல்லாம ஓட்டுறவங்க வந்து கூப்பிட்டு அறிவுரை கூறி அவர்களை வந்து அவர்களுக்குரிய பாதுகாப்பினுடைய அவசியத்தை விளக்கி அவர்களுக்கு வந்து அபராதம் விதித்து அவர்களை மீண்டும் அந்த தவறை செய்யாது இருக்குமாறு அவங்க வந்து ஒரு வழியை பின்பற்றாங்க. அதுவும் மிக பாராட்டக்கூடியதுதான். ஆனாலும் ஒரு சில விடயங்கள் இந்த மாதிரி நடக்குது. இது ஏன் ttf vasan பிரச்சனை மட்டும் இவ்வளவு பெருசா பூதாகரமா பேசப்படுது அப்படின்னா, ttf vasan மட்டும்தான் இதை செய்யறாரா அப்படின்னா, வீலாக்குன்னு சொல்லிட்டு பல யூடியூபர்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன் அவங்களையெல்லாம் நீங்க கைது பண்ணல, அவங்களுக்கு அபராதம் விதிக்கல, ttf வாசனை மட்டும் டார்கெட் பண்ணி ஒரு கார்னர் பண்ணி கைது செய்யப்படுறீங்க, கைது செஞ்சிருக்கிறீங்க, அவரை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விடயம் என்னன்னா, அவங்களுடைய ஃபேன்ஸ் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுகவுக்கும் ஏடிஎம்கேவும் மாறி மாறி வந்துட்டு இருக்குது இங்க ஆட்சிக்கு. அதற்கு வாக்களிக்காம நீங்க வந்து ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய, மாற்றத்தை உருவாக்கக்கூடியவங்களுக்கு வந்து நீங்க வந்து வாக்களிக்கணும். புதிதாக வரக்கூடியவங்களுக்கு ஏன் சொல்ல போனா seeman அண்ணன், விஜய் இவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஆதரவு தரணும்னு சொல்லி அவர் பேசின காணொலி மிகவும் ட்ரெண்டிங் ஆச்சு. கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ் உடனே அவர் சொன்னா அவரு சொல்றது ஏத்துக்கூடியவங்க இருக்கிறாங்க அப்படின்னா வாக்கு வந்து சதவீதம் வந்து மாறுது அப்படின்னு சொல்லிட்டு இவர் மேல ஒரு வன்மம் இருக்கிறதா ஒரு கருத்து வந்து வருது. அந்த வன்மத்தின் அடிப்படையில தான் இவரை வந்து ஏதோ ஒரு காரணத்துல சிக்கி நீ அப்படிங்கிறதுக்காக எதையோ ஒண்ணு இவர் மேல ஒரு வழக்க தொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவரை பேரை டேமேஜ் பண்ணணுங்கிறதுக்காகவும் இவரை வந்து கைது செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இவரு அப்படின்னு ஒரு கருத்து வருதுன்னு வைங்க, இப்போ சமூக வலைதளங்கள்ல கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்கன்னு வைங்க. அப்போ ttf vasan வந்து செஞ்சது தப்பு இல்லையா, தவறு இல்லையா, நீங்க வந்து அதை ஆதரிக்கிறீங்களா நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. அவர் செய்தது தவறுதான், ஆதரிக்க, அதாவது நான் அவர் ஆதரிக்கல, அவரு காவல்துறை செய்தது சரியான ஒரு விடயம்தான். காவல்துறை நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போற அளவுக்கு பெரிய வழக்கானா அது எனக்கு சட்டத்தின் அடிப்படையில அதை பத்தி தெரியல. ஆனால் நீங்க அவருக்கு அறிவுரை வழங்கியிருக்கலாம், அவரை கூப்பிட்டு அபராதம் விதிச்சு அதை வந்து சரியில்லைன்னு சொல்லி நீங்க அதை பண்ணியிருக்கலாம். இது இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் இப்ப ஏற்கனவே வந்து காவல்துறை வந்து பயணச்சீட்டு எடுக்கிறப்ப அந்த பயணச்சீட்டுக்கு வந்து நம்ம வந்து டியூட்டிக்கு வரேன், நான் வேலைக்கு வரேன், எனக்கு எதுக்கு பயணச்சீட்டு கேட்கறீங்கன்னு நடத்துனர்ட்ட வாக்குவாதமாகி போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான், எல்லோரும் அறிந்த செய்தி தான். அதுல போக்குவரத்து துறையை வந்து உடனே காவல்துறை அதிகாரிகள் எல்லா பக்கம் நிப்பாட்டி சீட்டு பெல்ட் அணியல, சரியான ஆரணை நீங்க பயன்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு தன்மை இல்லாத பேருந்துன்னு சொல்லி பலவிதமான விடயங்கள்ல வந்து அபராதம் விதிச்சு பல்வேறு பகுதிகளிலும் பல சர்ச்சைக்குள்ளான விஷயத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதனுடைய அடிப்படையில காவல்துறையும் போக்குவரத்து துறையும் சமாதானம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் டீ குடிச்சு சமரசம் பண்ணிட்டாங்க, ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி பேசி சமரசம் பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவங்க சமரசம் பண்ணிட்டதுனால மறுபடியும் இவங்க சீட் பெல்ட் அணியாம ஓட்டலாமா அப்படிங்கிற கேள்வி சமூக வலைதளத்துல பல்வேறு மக்களால் வந்து கேட்கப்படுகிறது, வைக்கப்படுகிறது. அப்போ இவங்களுக்குள்ள சமரசம் ஆயிட்டா என்ன தவறு வேணா செஞ்சுக்கலாம். ஆனா பொதுமக்கள் செய்த தவறா போக்குவரத்து துறையோ காவல்துறையோ பல பேர் பார்த்தீங்கன்னா சில கேள்விகளும் சமூக வலைதளத்துல வந்து வந்தது நான் பார்த்தேன், அதை இங்க வந்து பதிவா வைக்கிறேன். அதாவது காவல்துறையில பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்பெக்டரா இருப்பாரு, எஸ்ஐயா இருப்பாரு. அவங்களுடைய வாகனத்திலேயோ அவங்களுடைய கார்லயோ போறப்ப பல்வேறு இடங்கள்ல வந்து அவங்க சீட் பெல்ட் அணிஞ்சதை பார்த்ததே இல்லையே. காவல்துறையில நம்ம சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இதுல பல்வேறு உயர் அதிகாரிகளா இருக்கட்டும், பல்வேறு அதிகாரிகளா இருக்கட்டும், அவங்க வந்து நேர்மையானவங்களா இருக்கிறவங்க வந்து உண்மையா வந்து சீட் பெல்ட் அணியிறது, பாதுகாப்பை வந்து பாதுகாப்பினுடைய அவசியத்தை உணர்ந்து அதை செய்யறத வந்து நம்ம பல இடங்கள்ல பாக்குறோம். இருந்தாலும் சில இடங்கள்ல இந்த மாதிரி செயல்கள் நடக்குதா, இவங்க மட்டும்தான் அப்படின்னா கிடையாது. ஒரு தாசில்தாரா இருக்கட்டும், அல்லது ஒரு உயர் அதிகாரியா இருக்கட்டும், ஒரு டிபார்ட்மெண்டுடைய டைரக்டரா இருக்கட்டும், எங்காச்சும் போறப்ப ஒரு சில விடயங்கள்ல பாக்குறப்ப பல பகுதிகளில் பாக்குறப்ப அவங்க சீட்டு பெல்ட் அணியாமதான் போறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தும் பரவுது. அப்படி இருக்கிறப்ப இவர்களுக்கு ஏன் வந்து அந்த காவல்துறை அவங்கள பாக்குறது இல்லையா, அவங்களுக்கு ஏன் அபராதம் விதிக்கிறது இல்லையா, அவங்க மேல வழக்கு போடுறது இல்லையான்னு மக்கள் கேள்வி கேட்கறாங்க. அதே சமயம் இந்த ttfvasan செஞ்சது அவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இங்க ஏற்கனவே வந்து கஞ்சா போதையில தள்ளாடுகிறது தமிழகம் அப்படின்னு மானம் போய் கிடக்குது. கோர்ட்டே வந்து கேள்வி கேட்டிருக்குது, நீதிமன்றமே ஒரு கேள்வி எழுப்பி இருக்குது. கஞ்சால இவ்வளவு ஊறி போன கஞ்சாவை தடுக்கிறதுக்கு வேற எந்த வழியுமே இல்லையா, அல்லது கஞ்சா எப்படி வந்து இந்த அளவுக்கு பரவச்சு, இதற்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகிறதுன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்குதுங்கிறது நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கிறப்ப எவ்வளவோ இங்க விடயங்கள் இருக்கிறப்ப இந்த ttfvasan விஷயம் தான் பெருசா அப்படின்னு பார்த்தா அவரு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக seeman அண்ணனுக்காக சப்போர்ட் பண்ணிட்டாரு, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா அவர் வாக்கு கேட்டுட்டாரு அப்படிங்கிற ஒரு விடயம் தான் ஒரு பின்னணியா இருக்குது அப்படின்னு நான் சொல்லல, பல பேரு அவங்களுடைய ஃபேன்ஸை வந்து பல இடங்கள்ல பதிவிட்டு வராங்க. இதற்கு இவரை வந்து தொடர்ந்து வந்து பழிவாங்கும் செயல்களில் ஈடுபடுகிறது. ரெண்டாவது, இர்ஃபான் அவர் பார்த்தீங்கன்னா யூடியூபரா இருக்கக்கூடியவர் உதயநிதி ஐயாவை வந்து காணொலி எடுத்திருந்தாரு. அவரு அவருடைய மனைவிக்கு பிரசவம், அவங்க கர்ப்பமா இருந்த காலத்துல துபாய் போய் அங்க ஸ்கேன் பண்ணி என்ன குழந்தைன்னு அறிஞ்சு அவர் வந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் அறிவிச்சிருந்தாரு என்ன குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அது சட்டப்படி தப்பு. இந்திய நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையில ஒரு குழந்தை ஆனா பெண்ணா என்பதை முன்கூட்டியே அறிவதும் அதை அறிவிப்பதும் வந்து மிகப்பெரிய தவறு அப்படிங்கிறது வந்து சட்டத்துல இருக்கிறப்ப சட்டத்தை மீறுபவர்கள் ஏன் கைது செய்யப்படல? நான் சட்டத்தை மீறிட்டேன் சரி, என்ன வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, என்ன நீங்க வந்து கோர்ட்ல ஆஜர்படுத்திட்டீங்க, ஏன் இர்ஃபான் மேல நீங்க இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி ttf வாசனுடைய கேள்வியே இருக்குது. அதே சமயம் அவர் இன்னொரு கேள்வி வச்சிருக்கிறாரு. வட மாநிலத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்றது உயர்ந்த பொருளாதார குடும்பத்துல பிறந்தவர். அவருடைய மகன் பாத்தீங்கன்னா இளம் வயது, இன்னும் லைசன்ஸே எடுக்கலன்னு சொல்றாங்க. அப்படி செய்திகள்ல வந்துச்சு. அவர் வேகமா ஒரு உயர்தர கார்ல போய் வேகமா போறப்ப அதிக வேகத்தினால 2 பேர் வந்து அதாவது ஆக்சிடென்ட் ஆகி விபத்துக்குள்ளாகி இறக்குறாங்க. அதுக்காக கைது செய்யப்பட்ட அவரு லைசன்ஸ் இல்லை, எல்லா விடயத்திலையும் வந்து அவர் தவறு செஞ்சிருக்கிறாங்கிறது உறுதி செஞ்ச காவல்துறை உடனே நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி அவரை வந்து உடனே பெயில 2 மணி நேரத்துல 4 மணி நேரத்துக்குள்ள பெயில் எடுத்துட்டு வராங்க. அப்படின்னா இங்க பணத்திற்கு எவ்வளவு மதிப்பா இருக்குது. அப்போ நல்ல பணம் படைத்தவர்கள், உயர்தர சொகுசு கார் வைத்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகள் வந்து ஏற்புடையது. இங்க வந்து ஒரு பாமர மக்கள் செய்யக்கூடிய விடயம் வந்து தவறா? ஒரு லாரி டிரைவர் அவருடைய இதுக்கு போறாரு, ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிறப்ப அவர் லோடு ஏத்திட்டு போயிட்டு இருக்கிறப்ப பிரேக் பிடிக்காம போய் எங்காச்சும் யார் மேலேயாவது ஏத்திடுறாருன்னு வைங்க. அப்போ அவரை பிடித்து உடனடியாக அரெஸ்ட் செய்து காவல்துறைன்னு பண்றாங்க, நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க. அப்போ இவரை ஏன் அந்த வட மாநிலத்துல வந்து காரை வச்சு ஆக்சிடென்ட் பண்ணி 2 பேர் இறந்து போன வழக்குல அவரை ஏன் வந்து உடனடியா பெயில் எடுத்தீங்க? இங்க சட்டம் யாருக்கு சரியானதாக இருக்கிறது அப்படின்னு மக்கள் பலதரப்பட்ட விதமாக கேள்விகள் கேட்கறது புரியுது. ஆனா இதெல்லாமே இந்த அதிகாரிகளுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியும். தெரிஞ்சுமே ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறது தான் இங்க கேள்விக்குறியா இருக்குது. அப்ப மாற்ற வேண்டியது இங்க ஒரே விடயம் என்னன்னா, ஆட்சி மாற்றம் கிடையாது, அரசியல் மாற்றம், அரசியல் அடிப்படை மாற்றத்தை செய்யணும். இங்க நியாயம், நேர்மை, தர்மம் அப்படின்னு ஒண்ணு இருக்குதானா கிடையாது. ஏன்னா கன்னியாகுமரியில பார்த்தீங்கன்னா இந்த கல் மலை வெட்டி கல் ஏற்றிட்டு போறாங்களே, அது இந்த டைம்ல இத்தனை லாரி தான் போகணும், இதற்கு மேல போகக்கூடாது, ஒரு நாளைக்கு இத்தனை லாரி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு கால்குலேஷன், ஒரு கணக்கீடு இருக்குது. அதனுடைய அடிப்படையில தான் நீங்க கல்லை வந்து எடுத்துட்டு போகணும் அப்படின்னு உரிமம் வந்து கொடுக்கப்பட்டிருந்தாலும் பல லாரிகள் வந்து கணக்கில் இல்லாத லாரிகள் வந்து அங்க எடுத்துட்டு போறதா வந்து ஒரு பிரச்சனை உருவாகி அதை நாம் தமிழர் தம்பிகள் போய் தட்டி கேட்டப்ப அவரை கொலை மிரட்டல் விடுக்கிறதும், அவரை ஃபாலோ பண்ணி துரத்துறதும், அவருக்கு அச்சுறுத்துதல் ஏற்படுத்துறதும் இந்த மாதிரி ஒரு விடயத்தை செஞ்சிருக்கிறாங்களே தவிர இதற்கு காவல்துறையோ அல்லது வந்து அரசு துறையோ அல்லது அதை சார்ந்த அந்த கல் ஏற்றக்கூடிய, கல் இறக்கக்கூடிய, கல்லை வெட்டக்கூடிய டிபார்ட்மெண்ட் பொதுப்பணித்துறையாக இருக்கட்டும், இதற்காக என்ன நடவடிக்கை எடுத்தார்கள் அப்படின்னு பல கேள்விகள். இந்த ttfvasan பிரச்சனையினால பல விஷயங்களை கிளறி எடுக்கிறாங்க. இந்த மக்கள் இருக்கட்டும், சமூக வலைதளங்கள்ல வந்து பொதுநலவாதிகளா வந்து கேள்வி கேட்கறவங்களா இருக்கட்டும், சமூக ஆர்வலர்களா இருக்கட்டும், அவங்க கேட்கக்கூடிய கேள்விகள் பார்த்தீங்கன்னா பல்வேறு ஏன்னா ttfvasan செஞ்சது காரை ஓட்டிக்கிட்டு செல்போன் பேசிக்கிட்டு போனாரு, இதற்காக இந்த கைது நடவடிக்கை அவசியமானதா? அப்படி தமிழ்நாட்டில் வேற எந்த ஒரு பெரிய பிரச்சனையுமே இங்க நடந்தது இல்லையா? அதற்காக வேற எந்த கைது செய்யப்படவில்லையா? இது ஒண்ணுதான் இங்க தமிழ்நாட்டில் நடந்த மிகப்பெரிய பிரச்சனையா? இதை ஊதி பெரிது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எந்த செயலை மறைப்பதற்காக இப்படி ஒரு கைது நடவடிக்கை நடந்திருக்குது அப்படிங்கிற பல கேள்வி கேட்கிறாங்க. அதுவும் இல்லாத ttfvasan வச்சதும் சரியான ஒரு அவர் தவறுதான், அவர் செஞ்சது முற்றிலும் தவறு. ஆனாலும் அவர் கேட்ட கேள்வி நியாயமானது அப்படிங்கிறது வந்து எல்லோரும் உணர்ந்ததுனால பல்வேறு தளத்துல இருந்து பல்வேறான கேள்விகள் வருது. தொடர்ந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டு இருக்கிறதுனால இது என்ன ஆகுதுன்னா, இவர்களுக்கு இவர்களே வைத்துக்கொள்ளும் ஒரு ஆப்புன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஒரு என்ன சொல்றது, இவங்க யானை தன் தலைமையில தானே மண்ணை வாரி போட்டுக்கொள்ளுங்கிற மாதிரி இவங்களுடைய மார்க்கெட் இவங்களே சரிச்சுக்கிறாங்க. இதனுடைய உறுதி நிலைப்பாடு என்னவா இருக்குது? ஒரு விடை சரி என்னதான் சொல்ல வரீங்க அப்படின்னா, உண்மையாலும் இப்போ இவர் ttfvasan பிரச்சனையை எடுத்துக்கங்க, அல்லது வந்து இந்த கன்னியாகுமரி கல் ஏத்தின பிரச்சனையா எடுத்துங்க, சேவியர் ஐயாவுடைய கொலை மிரட்டல், அவர் வந்து கொலை செய்யப்பட்டு இறந்தது, இப்படி வந்து பல விடயங்கள்ல எடுத்துக்கிட்ட போது இங்க பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், அல்லது மேல்மா சிப்காட்டு இதா இருக்கட்டும், கீழ்பவானி வாய்க்கால் திட்டம் இப்ப வந்து கைவிட்டுட்டாங்கிறாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனையில விவசாயிகள் அத்தனை பேரும் பல விஷயங்களை உணர்ந்துட்டாங்க. அதே மாதிரி பெருந்துறை சிப்காட் பிரச்சனையா இருக்கட்டும், இப்படி பல்வேறு பிரச்சனையில பல்லகொண்ட மலையத்துல வந்துட்டீங்க, உயர் மின்னழுத்த கோபுரம் வந்து விவசாய நிலங்கள்ல வந்து ஏமாற்றப்பட்டு அது வந்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் விவசாய சங்கத்துல போராட்டம் பண்ணியிருந்தாங்க. இப்படி தொடர்ந்து மக்களுக்கு எதிரான திட்டங்கள்னாலேயே இவங்க வந்து தன்னை தானே வந்து இழந்துட்டு வராங்க, மக்களுடைய நம்பிக்கையை வந்து இழந்துட்டு வராங்க. எண்ணூர் மக்கள் அந்த விஷவாயு வெளியான விஷயமா இருக்கட்டும், இப்படி வந்து எந்த இடத்துலயும் மக்களுக்காக இந்த அரசு நிக்குதான்னா எந்த இடத்துலயுமே நிக்காம மக்களுக்கு எதிரான ஒரு விடயத்தை தான் செய்யறாங்க. நாங்க இதையெல்லாம் வந்து ஆட்சிக்கு செய்வோம்னு சொல்லி போட்டு அதையெல்லாம் செய்யாம வேற எதை எதையோ செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல மக்கள் வந்து வெம்பி வெதும்பி போய் கோவக்கனலோட 2026 சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்நோக்கி காத்திருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா அண்ணன் செந்தமிழன் seeman ஐ வந்து முதலமைச்சராக்கணும். ஏன்னா நீங்க ஆடிய ஆட்டம் என்ன, களியாட்டத்தை ஒரு தீர்வு கட்டணுங்கிறத முடிவு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது உண்மையால் இவங்க வைத்திருக்கக்கூடிய கேள்விகள் எல்லாம் பாக்குறப்ப தெளிவா புரியுது அப்படிங்கிறது நம்ம இந்த காணொலியில வந்து பதிவு செய்யறோம். அதனால இதெல்லாம் மாறணும் அப்படின்னம்னா நம்ம ஒரே ஒரு விடயம் தான், மீண்டும் மீண்டும் நம்ம பேசக்கூடிய விடயம் தான், அரசியல் மாற்றம், அரசியல் புரட்சி தான் வந்து அடிப்படை மாற்றம் தான் வந்து இதற்கான தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.